அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, அதிலும் குறிப்பாக ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து பதினொன்றாம் தேதி வரை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த வேளையில் ராசியின் அதிபதியான செவ்வாயின் பெயர்ச்சி அஷ்டமத்தை விட்டு விலகக்கூடிய மாறுதல் மிக சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. புதன் பெயர்ச்சி, சந்திர பெயர்ச்சி என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான வாய்ப்புகள் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் உறுதிப்படுத்துகிறது. மேலும் குறிப்பாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் அஷ்டமத்தை விட்டு விலகி ஒன்பதாம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. ஏற்கனவே ஒன்பதில் வக்ரகதியில் திரும்பி அஷ்டமத்தில் அமர்ந்து வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் மீண்டும் ஒன்பதாம் இடத்தில் நுழைவதால் இனி அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை செய்து முடிக்க முடியும். புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் இருந்த தடைகள் விலகுகிறது. நீங்கள் எதிர்பார்த்தபடியே உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல விளைச்சலும் வருமானமும் கிடைக்கும். சொந்தமாக வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் இந்த தருணத்தில் எளிதில் வெற்றி கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை ராசியின் அதிபதியான செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். அக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். இந்த தருணத்தில் புதிய விளைநிலங்கள் வாங்குவதற்கான யோகமும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழில் வலுவாக வீற்றிருக்கிறார். குரு ஏழில் இருப்பது எதிர்பார்த்த நிகழ்வுகள் அனைத்தும் சிறப்பாக கைகூடுங்க. இந்த தருணத்தில் திருமணம், காதுகுத்து, வளகாப்பு என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் எந்த விதமான சிரமமும் இன்றி எளிதில் கைகூட போகிறது என்பதை குரு பகவான் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு பகவானினுடைய சுப பார்வை மிகவும் அபரிவிதமாக இந்த வேளையில் ஜென்ம ராசிக்கு கிடைப்பது மிகப்பெரிய வரப்பிரசாதமாக பார்க்கப்படுகிறது. மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து குரு பகவானின் சுப பார்வையால் எளிதில் பல்வேறு வகையான காரியங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த வேளையில் உருவாக்கி கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க போகிறது. நீங்கள் நினைத்தபடி பல்வேறு வகையான பணிகளில் இருக்கக்கூடிய சங்கடங்களை மறைத்து மிக வலுவாக முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்தவையாக குரு பகவான் இந்த வேளையில் உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக திருக்கணிதத்தின்படி சுகஸ்தானத்தில் இருந்து விலகி பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலு சேர்க்கிறார். வாக்கிய பஞ்சாகமத்தின்படி சுகஸ்தானத்தில் இறுதி தருவாயில் அமர்ந்திருக்கிறார். எனவே உறுதியாகவே இந்த வேளையிலிருந்து பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குரிய பலன் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. எனவே தொட்ட காரியம் அனைத்திலும் வெற்றி கிட்டும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிக்கல்கள் போன்றவற்றை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பை சனி உருவாக்கி கொடுக்கிறார். இந்த தருணத்துல உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சிறு முயற்சியில் மனதிற்கு பிடித்த நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். மிக பெரிய அளவில் இருந்த சிரமம் என்று நினைத்த காரியங்களை கூட திறன்படவும் சிறப்பாகவும் செய்து முடித்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவுல நெருக்கடி என்று இருந்த பல நிகழ்வுகளை நன்மை நிறைந்தவையாக மாற்றி கொடுக்கிறாருங்க சனி பகவான். ஏனென்றால் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். இந்த தருணத்தில் உறுதியாகவே நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர தொழில் ரீதியான சந்தர்ப்பங்கள் போன்றவை அற்புதமாக கைகூட போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிக்கல்கள் போன்றவற்றை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த தருணத்தில் உருவாக்கி கொள்வதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உங்களை தேடி வரப்போகிறது. எனவே பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகுவதோடு மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் எளிதில் உருவாக்கி கொள்ள முடியும் என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதியாக எடுத்து காட்டுகின்றன. எனவே சரியாக விருச்சிக ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சந்திரன் ஒன்பது, பத்து, பதினொன்று, பனிரெண்டு ஆகிய இடங்களில் வலம் பெறப் போகிறார். பாக்கியஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் பலப்படுத்தக்கூடிய சந்திரனின் அமைப்பு உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொட்ட காரியம் அனைத்திலும் வெற்றி என்று சொல்லக்கூடிய வகையில் ரெட்டிப்பு நன்மையை சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. மிகப்பெரிய அளவுல நெருக்கடி என்று இருந்த பல நிகழ்வுகள்ல இருந்த சிரமங்களை விலக்கி நன்மையும் முன்னேற்றமும் எளிதில் உருவாக்கி கொள்வதற்கான வாய்ப்பு இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சந்திரனின் அமைப்பால் மிக சிறப்பான புதிய வாய்ப்புகள் எளிதில் கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மிக வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானத்திலும் மோட்சக்காரகரான கேது லாபஸ்தானத்தையும் வலு சேர்க்கக்கூடிய இந்த தருணத்துல இந்த வாரத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகு அமர்ந்திருப்பதால் சற்று ஆன்மீக சிந்தனை அதிகரிப்பதோடு மிக சிறப்பாக பல பணிகளை செய்து முடிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பமும் உண்டு. லாபஸ்தானத்தில் கேது இருப்பதால் எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்றவற்றை நிச்சயமாகவே விலக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் முதன்மையான யோகமும் நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் தடை என்று இருந்த காரியத்தில் தடை விலகி உறுதியாகவே வெற்றி கிட்டும். மிகவும் வலுவாக இந்த வேளையில் சூரியன் பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்தாம் இடத்தை வலு சேர்க்கிறாருங்க. எனவே தந்தை வழி உறவு முறைகளிடம் இருக்கக்கூடிய மனஸ்தாபம் நீங்கும். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிட்டும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் உறுதியாகவே கட்டுக்குள் வரும். அலைச்சலும் உடல்நல ஆரோக்கிய தொல்லையும் குறையும். எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களை உத்வேகத்துடன் செயல்படுவதற்கான நல்ல ஆற்றல் நிச்சயமாக கிடைக்க போகிறது. மேலும் உச்சம் பெற்ற அமைப்பில் சுக்கிரன் பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலு சேர்க்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வக்ரகதியில் சுக்கிரன் வலு சேர்த்தாலும் பல்வேறு வகையான காரிய தடைகளை விலக்கி வெற்றிகரமாகவும் முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாகவும் மாற்றி கொடுக்க போகிறார். கலைத்துறை, அரசியல் துறையில் பிரம்மாண்டமான வளர்ச்சியையும் வெற்றியையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே சரியாக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வித்யாகரகரான புதன் மிக வலுவாக சுகஸ்தானத்திலும் மிக பத்தாம் தேதிக்கு பிறகு பூர்வ புண்ணியஸ்தானத்திலும் அமர்கிறார். சுபத்துப பாதையில் புதன் பயணிக்கக்கூடிய இந்த வேளையில் மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நுணுக்கமாக சிந்தித்து செயலாற்றுவதால் பல சிரமங்களில் இருந்து வெளிவருவதற்கான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள பூர்வ புண்ணியஸ்தானத்தை பல கிரகநிலைகள் வலு சேர்க்கக்கூடிய இந்த வேளையில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய அற்புதமான நேரமாக அனைத்து வகையான பணிகளும் நிச்சயமாக சிறப்பாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை.